கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதின இரண்டாம் கடிதம் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனம். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். வெற்றியுள்ள ஓட்டம், வெற்றியை தருகிற ஒரு ஓட்டம். எடுத்து வைக்கிற அடிச்சுவட்டிலே குறிக்கோள் சரியாக இருக்கும் என்று சொன்னால் அந்த இலக்கின் முடிவிலே நாம் வெற்றியை காண்கிற மக்களாய் நாம் காணப்படுவோம். நான் படித்து கொண்டிருந்த காலத்துல ஓட்டப்பந்தயத்துல கலந்து கொண்டது உண்டு. எண்ணூறு மீட்டர், ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் என்று பல ஓட்டப்பந்தயங்களில் கலந்து கொண்டேன். இந்த முதல் ரவுண்டு வரும் பொழுது அந்த சோர்வை காணும் பொழுது அல்லது இரண்டாவது ரவுண்டில் சோர்வை காணும் பொழுது நண்பர்கள் உற்சாகப்படுத்துவார்கள். எப்படி? டேக் your own time என்று சொல்வார்கள். உன் நேரத்தை எடுத்துக்கொண்டு ஓடு, நீ வெற்றி அடைவாய் என்று சொல்லுவார்கள். அப்போஸ்தலனாகிய பவுலை ஆண்டவர் எப்பொழுது தன்னுடைய திருப்பணிக்காக அவனை பிடித்தாரோ அந்த நாள் தொட்டு அந்த ஓட்டத்தை ஓடுவதில் எத்தனையோ விதமான தடைகள், எத்தனையோ விதமான இடர்கள், எத்தனையோ விதமான போராட்டங்கள், இவற்றின் மத்தியில அவன் சொல்லுகிற வார்த்தை, நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அந்த இலக்கை தொடருகிறேன். என் இலக்கு வெற்றியின் நிறைவு. அதை தொடர்கிற ஓட்டத்தை அவன் ஓடுகிறதாக அவன் சொல்லுகிறான். அன்புக்குரியவர்களே, ஒரு சிறிய கதையை வாசித்தேன். அதுல ஒரு விவசாயிக்கு வேட்டைக்கு செல்லுகிற பழக்கம் இருந்தது. அப்பொழுது அவன் கூடவே ஒரு வேட்டை நாயையும் கொண்டு செல்லுவான். அப்படி செல்லும் பொழுது காட்டில இந்த வேட்டை நாய் ஒரு முயலை பார்த்தது. பார்த்த மாத்திரத்துல அதை துரத்த ஆரம்பித்தது. ஜீவனை காப்பாற்றிக் கொள்ள முயல் ஓடியது. எஜமானுக்கு ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்பதற்காகவும் தனக்கு உணவுக்காகவும் இந்த நாய் முயலை துரத்தியது. முடிவிலே அதால் ஒன்றும் செய்ய முடியவில்லை, முயல் மறைந்து விட்டது. அப்பொழுது இந்த விவசாயி நாயை பார்த்து கேலி செய்தான். அப்பொழுது நாய் சொன்னது, நான் என்ன என்னுடைய உணவுக்காக நான் துரத்தினேன், ஆனால் அது ஜீவனுக்காக ஓடியது. ஜீவனுக்காக ஓடியதிலே அது வெற்றி பெற்றது என்று சொல்லி. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் நம்முடைய ஆத்துமாவை காத்து கொள்ளும்படியாக, ஆத்துமாவை தந்தவரிடத்துல நம்மை ஒப்புக் கொடுக்கும்படியாக நல்ல ஒரு ஓட்டத்தை ஓட ஆரம்பிப்போம் என்று சொன்னால், we will complete the race, we will win the race, we will get a கிரீடம், crown, we will get it. பாருங்கள், இங்கே அழகாக சொல்கிறது, இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டது. அதை பெறத்தக்கதாக ஓடின வாழ்க்கை ஒரு நித்தியத்திற்கு ஏதுவான வாழ்க்கையாய் காணப்படும். அந்த ஓட்டத்தை தொடர்வோம். கடவுள் ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுடைய ஓட்டத்தை நீர் ஆசீர்வதியும் சுவாமி. உமக்கென்று ஓடவும் உமக்கென்று பிழைக்கவும் ஜீவனை காத்துக்கொள்ளவும் உதவி செய்யும். கிறிஸ்து இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குழ பிதாவே, ஆமென்.